நிறைய இடங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனுதாபிகள் அவங்களோட கட்சிக்காரங்க கேக்குறாங்க, 11 மணிக்கு எதுக்கு அந்த பொண்ணு ஆண் நண்பரோட பேசணும்னு கேக்குறாங்க. 11 மணிக்கு பேசினாலோ இல்ல 10 மணிக்கு பேசினாலோ இல்ல அதிகாலையில பேசினாலோ அப்ப அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு அரசாங்கத்திற்கு பொறுப்பு இல்லையா? எந்த இடத்தில் இருந்தாலும் ஒரு பெண் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்கின்ற உணர்வை ஏற்படுத்துவது அரசாங்கத்தினுடைய கடமை. அதனால அவங்க ட்ரெஸ் சரியில்லை, அவங்க நடத்த சரியில்லை, இதுவல்ல பதில். ஏனென்றால் தொடர்ச்சியாக இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இருப்பது யார் என்று பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தில அதிகாரத்தில் இருப்பவங்க தான் அவங்களுக்கு பின்னணியில் இருக்காங்க. அதனாலதான் யாருக்கும் பயம் இல்லாம இருக்கு. இன்னைக்கு காவல்துறையில் இருக்கிற ஒரு பெண் அதிகாரி மேலேயே கை வைக்க முடியுங்கிற ஒரு தைரியம் திமுக காரங்களாலதான் வந்திருக்கு. நாங்க ஆட்சியில் இருக்கோம், எங்க கிட்ட அதிகாரம் இருக்குங்கிறதுக்காக காவல்துறையில் இருக்கின்ற பெண்களுக்கு கூட இடையூறு செய்கின்ற, அவர்களுக்கு தொந்தரவு கொடுக்கின்ற ஒரு அரசு இதை வேடிக்கை பார்க்கின்ற அரசாக இருக்கிறது. அதனாலதான் இன்னைக்கு சாதாரண பெண்கள் மீதான குற்றம் இவ்வளவு அதிகரித்திருக்கிறது.